Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அக்டோபர் மாதம் கடைசி நாளில், செப்டம்பர் மாதம் கடைசி நாளில் நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். புதிய மாதத்துக்குள்ள நுழைய போகிறோம். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை கொடுக்க போகிறார். ஆமென். பாஸ்டர் மூலமாக உங்களோடு பேச போகிறார். ரெடி ஆயிக்கோங்க. இன்னைக்கு உங்களுடைய ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த செய்தி அநேகரை விடுதலையாகட்டும். எஸ்பெஷலி உங்க குடும்பத்தாரோடு கூட இணைந்து இதை பார்க்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம வேர்டுக்கு நேராக போக போறோம். எஸ்,
ஆமென். பிரியமானவர்களே, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தர் என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார்.
கர்த்தர் என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென். சாதாரண காரியங்களை செய்வதற்காக உங்க கூட இல்லைங்க, உங்க கூட இருக்கிற தேவன் பெரிய காரியங்களை செய்வதற்காக.
ஆமாங்க. எஸ், ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர்ட்ட நான் காத்திருந்தேன், ஆண்டவரே எங்க ஜனங்களுக்கு நான் என்னப்பா சொல்லணும்னு காத்திருக்கும் போது கர்த்தர் என் கூட ஒரு வார்த்தையை பேசினார்.
எஸ்,
அக்டோபர் மாதத்துல இவைகளை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
இந்த செய்தி அக்டோபர் மாதத்துடைய தீர்க்க தரிசன செய்தியாக இருக்க போகுது. ஆமென்.
எஸ், ஆமென்,
உங்களுக்கு வாழ்க்கையில கர்த்தர் என்னெல்லாம் செய்ய போறாருன்னு நம்ம பார்க்க போகிறோம். எத்தனை பேர் வாஞ்சியா இருக்கீங்க அக்டோபர் மாதத்துல கர்த்தர் நம்ம செய்ய போகிற காரியத்தை?
ஆமென்,
ஆமென்.
ஆமென். நான் வாஞ்சியா இருக்கிறேன்.
சொல்லுங்க, I am ready, I am ready.
I am ready, I am ready.
சரி, கர்த்தர் செய்ய போகிற வார்த்தை ஆசீர்வாதங்கள் பாருங்க. யோசுவா மூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம். கர்த்தர் சொல்லுகிறார், யோசுவா மூணு ஐந்து. இந்த தீர்க்க தரிசனத்தை தான் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அக்டோபர் மாதத்துல செய்ய போகிறார்.
Amen, amen, amen.
வாசிப்போம், யோசுவா மூணு ஐந்து.
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார்.
நாளைக்கு உங்கள் நடுவிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார்.
ஆமென். அற்புதங்களை செய்வார். ஆமென்.
அக்டோபர் உங்களுக்கு அற்புதத்தின் மாதமாக இருக்கும்.
ஆமென்.
அக்டோபர் உங்களுக்கு அதிசயத்தின் மாதமாக இருக்கும்.
எஸ், ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, October will bring me wonders.
October will bring me wonders. Amen.
October will bring me wonders.
October will bring me wonders.
Hallelujah.
Amen. Amen.
அக்டோபரில் நான் அதிசயத்தை பார்க்க போகிறேன்.
Amen. அக்டோபரில் நான் அதிசயத்தை பார்க்க போகிறேன்.
எனக்கு தேவன் அக்டோபரில் அதிசயங்களை செய்ய போகிறார்.
எனக்கு தேவன் அக்டோபரில் அதிசயங்களை செய்ய போகிறார்.
உங்களை அழிக்கணும்னு நினைப்பாங்க, உங்களைய ஒண்ணுமில்லாம மாத்திரணும்னு நினைப்பாங்க, ஒரு ஆளா நீங்க உருவாயிடக்கூடாதுன்னு உங்களுக்கு விரோதமா எத்தனையோ பேர் போராடலாம். ஆனா கர்த்தர் திட்டமா சொல்லுகிறாரு, உன் வாழ்க்கையில நான் அதிசயங்களை செய்ய போகிறேன்.
எஸ், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, என் வாழ்க்கையில கர்த்தர் அதிசயத்தை செய்வார்.
என் வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செய்வார்.
என்னென்ன அதிசயத்தை செய்வார்?
நன்றி அப்பா, நன்றி.
ஒரு ஐந்து அதிசயத்தை கர்த்தர் செய்ய போகிறார் அக்டோபரில். முதல் அதிசயம் என்ன? யோசுவா மூணாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
அறியும்படிக்கு முதல் அதிசயத்தை கர்த்தர் என்ன செய்ய போகிறார்னா, உங்களை மேன்மைப்படுத்த போகிறார்.
ஆமா, எஸ், ஆமென்.
உங்களை ஜனங்க கண்களுக்கு முன்பாக என்ன பண்ணுவார்? மேன்மைப்படுத்துவார்.
மேன்மைப்படுத்த போகிறார்.
கமெண்ட் பண்ணுங்க, God will lift me before people.
கர்த்தர் என்னை ஜனங்களுக்கு முன்பாக உயர்த்த போகிறார்.
கமெண்ட் பண்ணுங்க, God will lift me before people.
கர்த்தர் என்னை ஜனங்களுக்கு முன்பாக உயர்த்த போகிறார்.
மேன்மைப்படுத்த போகிறார்.
ஆமென்.
இதுவரைக்கும் நீங்க சிறுமை அடைந்திருக்கலாம், இதுவரைக்கும் நீங்க அவமானம் அடைந்திருக்கலாம், இதுவரைக்கும் பார்க்கிற ஜனங்கள் எல்லாம் உங்களை கேவலமா நினைச்சிருக்கலாம்.
ஆமாப்பா, ஆமா.
ஆனா கர்த்தர் இன்னைக்கு திட்டமாய் பேசுகிறார். இந்த அக்டோபர் மாதத்துல உங்களை நான் என்ன பண்ண போறேன்?
ஆமென். ராஜா உமக்கு நன்றி அப்பா.
மேன்மைப்படுத்த போகிறேன், உயர்த்தி வைக்க போகிறேன், கனப்படுத்த போகிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.
உங்க வாழ்க்கையில் இருக்கிற கனவீனங்களை கர்த்தர் எடுத்து போடுகிறார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற சிறிய காரியங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு மேன்மையை, ஒரு உயர்வை கர்த்தர் செய்ய போகிறார்.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென் அப்பா உமக்கு நன்றி தகப்பனே.
இது ஒரு அதிசயமான காரியம்.
ஆமென்,
யோசித்து பாருங்க, மோசே என்ற மாபெரும் தலைவன் மரித்து போகிறார். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள்ளாக நடத்த வேண்டும், மிகப்பெரிய பொறுப்பு. இந்த இஸ்ரவேல் ஜனங்க தன்னை மதிப்பாங்களா, தன்னை தலைவனா ஏற்றுக்கொள்வாங்களான்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்துல கூட இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரு, நீங்க அந்த ஜனங்களை குறித்து பயப்படாத யோசுவா, நான் மோசே கூட இருந்ததை போல இவ உன்னோடு கூட இருக்கிறத ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள்.
ஆமென். ஜீசஸ், ஹல்லேலூயா.
சொல்லுங்க, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறத ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்துவார்.
கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறத ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்துவார்.
உன் கடனை மாத்துவார், உங்க கோர்ட்டு கேஸ மாத்துவார், உங்க குடும்பத்துல உங்களை கேவலமா நினைக்கிறாங்க பாருங்க, அதெல்லாத்தையும் மாத்துவார்.
ஆமென், ஆமென். கர்த்தாவே நீங்க மாத்துவீங்கப்பா, மாத்துவீங்கப்பா.
ரீகா லாபா ஷபா ராஜுரபாலாதரா, உங்களுடைய அவமானத்தை கர்த்தர் மாத்துகிறார்.
நன்றி தகப்பனே.
உங்க பேரை சொன்னாலே கேவலப்படுத்துறாங்க பாருங்க, அதை மாத்தி கர்த்தர் உங்கள் பேருக்கு ஒரு கனத்தை கொடுக்க போகிறார்.
ஆமென்,
உங்க பேரை மேன்மைப்படுத்த போகிறார்.
ஆமென் அப்பா. நன்றி, நன்றி, நன்றி.
கமெண்ட் பண்ணுங்க, my name will glorified, my name will be glorified.
My name will glorified. My name will be glorified.
என் பேரை கனப்படுத்துவார், கனவீனத்தை என் பேரிலிருந்து எடுத்து போடுவார்.
என் பெயரை கனப்படுத்துவார். கனவீனத்தை என் பேரிலிருந்து எடுத்து போடுவார்.
இதுதான் முதல் அதிசயத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன பண்ண போகிறார், செய்ய போகிறார்.
ஆமென். செய்ய போகிறார்.
உங்க பேரை கனப்படுத்துறதுக்கு என்ன இங்க சொல்றாருன்னா, நான் உன் கூட இருந்து செயல்படுவேன்.
ஆமென்,
ஆமா, சில காரியத்தை கர்த்தர் தூதர்களை அனுப்பி செயல்படுவார், சில காரியங்களை மனிதர்களை அனுப்பி செயல்படுவார், சில காரியத்தை மிருகங்களை கூட அனுப்பி என்ன பண்ணுவார், தேவன் செயல்படுத்துவாரு. ஆனா உங்க பேரை உயர்த்துறதுக்கு, உங்களை பெருமைப்படுத்துறதுக்கு, உங்க கனவீனத்தை எடுத்து போட்டு நாலு பேர் உன்னை மதிக்கத்தக்கதாக உங்களை மாத்துவதற்கு அவரே இறங்கி வருவார்.
ஆமென். ஏசப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எஸ், ஆமென்,
இந்த காரியத்தை வேற யாரையும் நம்பி கொடுக்க மாட்டார், அவரே இறங்கி வருவார். ஏன்னா உங்க பேரு கர்த்தருக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமென் அப்பா.
சொல்லுங்க, என் பேரு கர்த்தருக்கு ரொம்ப முக்கியம்.
என் பேரு கர்த்தருக்கு ரொம்ப முக்கியம்.
உங்க பேரை கெடுக்கிறவங்களுக்கு முன்பாக அவரே இறங்கி வருவார்.
ஆமென்.
அவரே இறங்கி வந்து என் பிள்ளை என்ன பண்ணாத, தொடாத. லாபான் போய் யாக்கோபை திரும்பி போய் தொடர்ந்து பிடிச்சு யாக்கோபை ஒண்ணுமில்லாம பண்ணலாம் நினைக்கிற நேரத்துல கர்த்தர் லாபானுடைய கனவுல வந்து சொல்லுகிறார், நீ யாக்கோபு கிட்ட நன்மையும் பேசக்கூடாது, கெட்டதும் பேசக்கூடாது, அமைதியா போற அமைதியா வர அப்படின்ட்டாரு.
தீமையும் பேசக்கூடாது.
ஏன்னா யாக்கோபு பேரை கெடுக்கலாம்னு நினைக்கிறார். என்னன்னா லாபான் என்ன நினைக்கிறாருன்னா, என் பிள்ளைகளை திருடிட்டு போயிட்டான், என்னுடைய என்னதை எடுத்துட்டு ஆடு மாடுகளை திருடிட்டு போயிட்டான், என்னுடைய தெய்வர்களை திருடிட்டு போயிட்டான்னு சொல்லி திருட்டு பட்டத்தை கட்ட என்ன பண்றாங்க லாபான் நினைக்கிறான்.
ஆமா பாஸ்டர், ஆமா,
ஏற்கனவே யாக்கோபு பேரே திருடன் தான், இப்போ இன்னொரு திருட்டு பட்டம், அவங்க வீட்டுல இருந்து திருடன் சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாங்க.
ஆமா.
இப்போ இன்னொரு லாபான் வீட்லயும் திருட்டு பட்டத்தை கட்டி வெளியே வரும் போது கர்த்தர் பாக்குறாரு, என் பையனை திருட்டு பட்டமாடா கட்ட பாக்குறீங்க.
திரும்ப வந்து.
நேரா அவரே கனவுல இறங்கி வந்து யாக்கோபு கிட்ட நீ பேசவே கூடாதுன்ட்டாரு பாருங்க.
ஆமென்.
இன்னைக்கு உங்களோட நான் சொல்றேங்க, உங்க பேரை கனவீன பண்ணுகிற மனிதர்களுக்கு முன்பாக, கனவீன பண்ணுகிற அசுத்தாவிகளுக்கிட்ட கர்த்தரை இறங்கி வந்து சொல்லுவார், என் பிள்ளை கிட்ட நீ தீமையும் பேசக்கூடாது, நன்மையும் பேசக்கூடாது, உன் வேலையை என்னமோ பார்த்துட்டு நீ போன்னு கர்த்தர் சொல்லிடுவாரு.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா. ஆமென். ஏசப்பா. ஆமென். ஆமென். Thank you Jesus. Amen. Amen.
இங்க அதை தான் கர்த்தர் சொல்லுகிறாரு யோசுவாட்ட, நான் மோசே கூட இருந்தது போல உன் கூட இருக்கிறத ஜனங்கள் புரிந்து கொள்ளணும், ஜனங்க அறிந்து கொள்ளணும்.
என்னோடு கூட இருக்கு.
அதுக்கு தான் இந்த அற்புதம் செய்யறேன். என்ன அற்புதம்? உன்னுடைய பேரை மகிமைப்படுத்துவேன். ஆமென்.
ஆமென். ஆமென்.
இரண்டாவது கர்த்தர் என்ன செய்ய போகிறார் இந்த அக்டோபர் மாசத்துல? ஆது யோசுவா மூணாம் அதிகாரம் ஒன்பதா பத்தாவது வசனத்தை வாசிங்க.
பின்பு யோசுவா, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார் என்பதையும், அவர் கானானியரையும் ஏத்திரி- ஏத்தியரையும் ஏவியரையும் பெரிசியரையும் கிர்காசியரையும் எமோரியரையும் எபூசியரையும் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவார் என்பதையும்
உங்களுக்கு முன்பாக.
துரத்தி விடுவார்.
ஆமை. இரண்டாவதாக கர்த்தர் சொல்லுகிறார், இந்த அக்டோபர் மாசத்துல உன்னை அழிக்கிற சத்துருக்களை உனக்கு முன்பாக இருந்து நான் துரத்தி விட்டுருவேன்.
துரத்தி விடுவேன்.
இயேசுவ நாமத்தினால எந்தெந்த அசுத்த ஆவிகள் உங்க வாழ்க்கைக்கு முன்பாக இருந்து உங்களை கெடுத்து உங்களை ஒடுக்கி உங்க பேரை அழித்து உங்களை முன்னேற விடாமல் தடுக்குதோ அந்த ஆவிகளை கர்த்தர் துரத்த போகிறார்.
ஆமா, எஸ்.
உங்களுக்கு முன்பாக இருந்து துரத்த போகிறார்.
ஆமென், ஆமென்.
ஒரு அபிஷேகம் இப்போ உங்க மேல இறங்கும், ஒரு வல்லமை உங்க மேல இறங்கும்.
ஹalleluya. ரபா ஷகா லகா ரபா லபா ரிபா லகா ரபா.
கர்த்தர் உங்களை அழிக்கிற ஆவிகள், சிலவங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து தோல்வி, சிலவங்க வாழ்க்கையில தொடர்ந்து தரித்திரம், சிலவங்க வாழ்க்கையில எவ்வளவு சம்பாதித்தாலும் தீய கண்கள் பார்த்து அந்த நன்மைகளை எடுக்க பார்க்குது.
I receive it, I receive it, I receive it. Ikala mashere riba laka ரபா. ராஜா.
இந்த நேரத்துல கர்த்தருடைய ஆவியானவர் மேலாக ஒரு அபிஷேகத்தை ஊத்துகிறார், ஒரு அக்கினியை ஊற்றுகிறார்.
ஏசப்பா, உமக்கு நன்றி அப்பா.
அந்த அபிஷேகத்தின் வல்லமையினால தொடர் தோல்வியை படுத்துகிற அசுத்த ஆவிகளை, உங்களுக்கும் கர்த்தர் வைத்திருக்கிற நன்மைகளை அவங்க போய் அபகரிச்சிருக்கிறாங்களே, அந்த ஆவிகளை கர்த்தர் உனக்கு முன்பாக இருந்து துரத்த போகிறார்.
ஆமென். அலகா ரபா ஷகா ரபா. ஆமென், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, எனக்கு முன்பாக இருந்து எதிரிகளை துரத்துவார்,
எனக்கு முன்பாக இருந்த எதிரிகளை துரத்துவார், எதிரிகளை பலவீனப்படுத்துகிறார்.
எதிரிகளை பலவீனப்படுத்துகிறார், எதிரிகளை துரத்துவார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, எதிரிகளை பலவீனப்படுத்தி என் முன் என் முன்பாக இருந்து துரத்துவார்.
எதிரிகளை பலவீனப்படுத்தி என் முன்பாக இருந்து துரத்துவார்.
He is going to uh, flee, make your enemies flee. அவன் உன் எதிரிகளை ஓட விட போகிறார்.
ஆமென்.
அங்க உபாகத்துல வாசிக்கிறோம்ல, ஒரு வழியில உனக்கு முன்பாக வருவார்கள், உன்னை கண்ட உடனே ஏழு வழியில திரும்பி ஓடுவார்கள்.
ஆமா. ஷகலாபா. ஏழு வழியாய்.
சொல்லுங்க, ஏழு வழியில ஓடுவாங்க.
ஆமென், ஆமென், ஆமென். ஏழு வழியில ஓடுவாங்க.
கடன் ஏழு வழியில ஓடுங்க.
கடன் ஏழு வழியில ஓடும்.
உங்க குடும்பத்துல குழப்பத்தை உ- உருவாக்குற அசுத்தாவி ஏழு வழியில ஓடும்.
ஆமென், ஆமென். ஏசப்பா.
யாரோ ஒரு நபர் உங்க குடும்ப உறுப்பினர்களை புடிச்சு வச்சு அவங்களை எப்படியே கன்வின்ஸ் பண்ணி அவங்கள தப்பான வழிகளுக்குள்ளாக கொண்டு போய் குடும்பத்துல சமாதான குறைவை கொண்டு வருகிறதுக்கு ஏதுவா இருக்கிற மனிதர்களை கர்த்தர் ஏழு வழியில ஓட பண்ணுவார்.
ஆமென், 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 ஆமென்.
உங்க கண்களுக்கு முன்பாகவே அவங்க இந்த மாசம் ஓட போறாங்க.
Thank you அப்பா. Thank you அப்பா.
நீ கவலைப்படாத. நீங்க நினைக்கலாம், ஆபீஸ்ல எனக்கு விரோதமா பேசுறாங்க பிரதர், என்னை வேலையை விட்டு அனுப்பலான்னு பிளான் பண்றாங்க பிரதர், இந்த ஆள் தான் பிரதர் ஓனர்கிட்ட என்னை தப்பு தப்பா சொல்றான். மகனே மகளை, கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் உனக்கு முன்பாக நான் துரத்த போகிறேன், உனக்கு முன்பாக இருந்து ஓட பண்ண போகிறேன்.
பாத்துக்க ஆண்டவரே. எஸ், ஆமென், ஆமென். துரத்த போகிறார். நான் நன்றி அப்பா, நன்றி அப்பா, thank you பா.
கமெண்ட் பண்ணுங்க, enemies will run, enemies will run.
Enemies will run. N எதிரிகள் ஓட போகிறார்கள்.
ஓட்ட பந்தயத்தை கொடுக்க போகிறார்.
ஆ ஹல்லேலூயா.
ஓடுன்னு ஓட விட்டுருவாரு. ஏன்னா நீங்க தேவனுடைய பிள்ளை, உங்களுக்கு அதிசயத்தை செய்ய போகிறார்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, God will do me wonders.
ஆமென். கர்த்தர் எனக்கு அதிசயங்களை செய்ய போகிறார்.
கர்த்தர் எனக்கு அதிசயங்களை செய்ய பண்ண போகிறார்.
கர்த்தர் எனக்கு அதிசயங்களை செய்வார்.
அல்லேலூயா. மூணாவதாக இந்த அக்டோபர் மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய போகிறார்? பதிமூணாவது வசனத்தை வாசிப்போம்.
ச- சம்பவிப்பது என்னவென்றால், சர்வ பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றார்.
ம் ம் யோர்தான் நிற்கும்.
நிற்கும்.
சொல்லுங்க, யோர்தான் நிற்கும்.
ஆமென். யோர்தான் நிற்கும்.
யோர்தான் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா கீழ் நோக்கி ஓடுகிறது. ஆமென். அப்போ மூணாவதாக கர்த்தர் சொல்லுகிறார், இந்த அக்டோபர் மாசத்துல உங்களை கீழே புடிச்சு இழுக்கிற அந்த நண்டு வல்லமை இருக்குல்ல, நம்ம ஊர்ல அந்த நண்டு கதையை சொல்லுவாங்கல்ல, எவனோ ஒருத்தன் கஷ்டப்பட்டு உருப்பிடலான்னு மேல ஏறும், ஆனா அந்த நண்டு புடிச்சு கீழே இழுத்துரும்.
ஆமென், ஆமென். ஏசப்பா. ம். கீழே.
ஆமா, அது ஒரு அசுத்த ஆவி. ஆமென். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இந்த அக்டோபர் மாசத்துல எதெல்லாம் உங்களை புடிச்சு கீழே இழுக்குது.
ஆமென்,
சில அவங்களோட வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையில கீழே இழுத்துட்டான் பிசாசு. ஜெபமே இல்ல, உபவாசமே இல்ல, சபைக்கு போய் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் உட்கார்ந்து ஜெபிக்கிற அந்த அனுபவமே இல்ல. சபைக்கு பக்கத்திலே போவாங்க, ஒரு டீ கடையில உட்காருவாங்க, ஒரு காஃபி கடையில உட்காருவாங்க, ஆனா சர்ச்சில் போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ண மாட்டாங்க, வேதத்தை வாசிக்கவே மாட்டாங்க, செல்போன்லயே பைபிள் வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இப்ப பைபிளே வாங்க மாட்டாங்க. ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் கீழ் நோக்கி கொண்டு போகிற அசுத்த ஆவியை உங்க வாழ்க்கையில இருந்து எடுக்க போகிறார். நீங்க எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த உங்களுக்கு வருமானமே வர மாட்டேங்குது, உங்களுக்கு எவ்வளவு உழைத்தாலும் உங்களுக்கு ஆர்டரே வர மாட்டேங்குது.
ஆமென்.
அதெல்லாம் என்னன்னா கீழ் நோக்கி கொண்டு போகிற அசுத்தாவி. The spirit that brings you down will be stopped.
S, ஆமென்.
ஆமா, எந்த ஆவி உங்களை கீழே கொண்டு வர பாக்குதோ உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில, உங்க சரீரத்துல, உங்க மனதளவுல டிப்ரெஷனை கொடுத்து உங்களை ஒடுக்கி உட்கார வைக்கதா, இந்த நிமிஷமே உங்களை டிப்ரெஷன் கொடுத்து உங்களை ஒடுக்கி உட்கார வைக்கிற ஆவிகள் விலகுவதால் கர்த்தர் யோர்தானை நிறுத்த போகிறார்.
கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா. ஆமென், ஆமென், ஆமென். ஆமென். நிறுத்த போகிறார். ஆமென்.
கர்த்தர் யோர்தானின் வல்லமையை அழிக்க போகிறார். உங்களுக்கு முன்பாக யோர்தானை இரண்டாக பிளக்க போகிறார். சொல்லுங்க, எனக்கு முன்பாக யோர்தானை பிளக்க போகிறார்.
ஹல்லேலூயா. எனக்கு முன்பாக யோர்தானை பிளக்க போகிறார்.
எந்த வல்லமை உங்களை கீழே இழுத்தாலும் இந்த அக்டோபர்ல கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார்.
ராஜா உமக்கு நன்றி ராஜா. ஏசப்பா.
அவைகள் அழிக்கப்படும், அவைகள் பிளக்கப்படும், அவைகள் தடுக்கப்படும்.
ஆமென், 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 ஆமென்.
இது கர்த்தருடைய வாய் சொல்லிட்டு அவருடைய கரம் இதை செய்யும்.
எஸ், செய்து முடிக்கும்.
அல்லேலூயா, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, என் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளர போகிறேன், என் மாம்சத்துக்குரிய வாழ்க்கையில வளர போறேன்,
என் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர போகிறேன். என் மாம்சத்துக்குரிய வாழ்க்கையில வளர போகிறேன்.
என் குடும்ப வாழ்க்கையில வளர போகிறேன், என் தொழில் வியாபாரத்துல வளர போகிறேன்.
என் குடும்ப வாழ்க்கையில வளர போகிறேன். என் தொழில் வியாபாரத்துல வளர போகிறேன்.
ஊழியர்கள் இருப்பீங்கன்னா சொல்லுங்க, என் ஊழியத்துல வளர போகிறேன்.
ஆமென். என் ஊழியத்துல வளர போகிறேன்.
இனி கீழே இழுக்க முடியாது, நான் வளர்ந்து கனி கொடுக்கிற மாதமாக மாறிடும்.
இனி கீழே இழுக்க முடியாது. நான் வளர்ந்து கனி கொடுக்கிற மாதமாக மாறிவிடும்.
This month will be a month of wonders.
Amen.
அதிசயத்தின் மாதங்களாக, ஆச்சரியத்தின் மாதமாக இந்த அக்டோபர்ல கர்த்தர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய போகிறார்.
Amen. Yes, yes, Jesus. Araba shaka laba raga la.
கமெண்ட் பண்ணுங்க, அதிசயம், அதிசயம், அதிசயம் இயேசுவின் நாமத்தினாலே.
அதிசயம், அதிசயம், அதிசயம் இயேசுவின் நாமத்தினாலே.
இந்த இந்த அதிசயம் எப்படி நடக்குது தெரியுமா? இந்த யோர்தான் எப்படி பிளக்குது தெரியுமா? வாசிங்களேன், பதினைந்தாவது வசனத்தை வாசிங்களேன்.
யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்திலே பட்டவுடனே, ஓர
தண்ணீரின் ஓரத்துல, யோர்தானுக்கு ஒரு அடியில ஒரு கால் உள்ள வைங்க பண்ணல, அந்த ஓரத்துல அந்த கிருபையை சுமந்து வருகிற ஆசாரியன் அந்த மிதித்த உடனே யோர்தான் நின்று போகும்.
ஓரத்துல பட்ட மாத்திரத்தில். ஆமென்.
ஹல்லேலூயா. நம்மளுடைய ஆசாரியன் யாருங்க? இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து.
இயேசு சொல்றாரு, கவலைப்படாதப்பா, உனக்காக உன்னுடைய யோர்தானை மிதிக்கிற பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்.
ஆமென்.
சொல்லுங்க, என்னுடைய யோர்தானை மிதிக்கிற பொறுப்பை கர்த்தர் எடுத்துக்கொள்கிறார்.
ஹல்லேலூயா. நன்றி இயேசப்பா. என்னுடைய யோர்தானை மிதிக்கிற பொறுப்பை கர்த்தர் எடுத்துக் கொள்கிறார்.
God took responsibility to cast out demons.
ஆமா, பிசாசுகளை துரத்துவதற்கு கர்த்தர் பொறுப்பு எடுத்துக் கொள்கிறார்.
He takes the responsibility. உங்க வாழ்க்கையை அழிக்கிற சத்துருக்களை துரத்துகிற பொறுப்பை கர்த்தர் எடுத்துக்கிறார்.
எஸ், ஆமென். கர்த்தர் கர்த்தர் எடுத்துக்கிட்டார்.
அதனால நீங்க பயப்படாதீங்க. யார் உங்களை அழித்தாலும், யார் உங்களை கீழே கொண்டு வந்தாலும், யார் உங்களை கெடுத்தாலும், உங்க தலையில ஊத்தப்பட்ட எண்ணெய, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த கிரீடத்தை ஒருவர் நாளையும் என்ன பண்ண முடியாது, அழிக்க முடியாது.
ஆமாங்க. எஸ், ஆமென். எடுக்க முடியாது, அழிக்க முடியாது.
அது உங்களை கீழே கொண்டு வர முடியாது. கமெண்ட் பண்ணுங்க, I cannot go down.
ஆமென். I cannot go down.
I will not go down.
நான் கீழே போக மாட்டேன்.
நான் கீழே விழுக முடியாது.
நான் கீழே விழுக முடியாது.
நான் கீழே இருக்க முடியாது.
நான் கீழேயே இருக்க முடியாது.
நீங்க கீழா இல்லாமல் மேலா இருப்பீர்கள்.
நான் கீழா இல்லாமல் மேலாய் இருப்பேன்.
நீங்க வாளா இல்லாமல் தலையா இருப்பீர்கள்.
வாளா இல்லாமல் தலையாய் இருப்பேன்.
ஏன்னா கர்த்தர் உங்களை மேல் நோக்கி கொண்டு போகும்படியாக உங்க யோர்தான்களை மிதிக்க அவரே இறங்கி வருகிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, என்னுடைய யோர்தான்களை மிதிக்கும்படியாக
ஆமென். என்னுடைய யோர்தான்களை மிதிக்கும்படியாக அப்பா இறங்கி வருகிறாரு.
அவரே இறங்கி வருகிறார். எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, thank you Jesus, thank you Jesus, thank you Jesus.
ஹல்லேலூயா. Amen. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus.
நான்காவதாக இந்த October மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற காரியத்தை பாருங்க.
Amen.
யோசுவா மூணு பதினேழு.
சகல ஜனங்களுக்கும் யோர்தானை கடந்து கடந்து தீரும் அளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையிலே காலூன்றி நிற்கும் போது
ம் சகல ஜனங்கள் கடந்து தீரும் மட்டும் ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டி கிருபாசனத்தை பிடித்து கொண்டு யோர்தான்ல எங்க நிக்கணுமா?
தீரும் அளவும் பெட்டியை
நடுவுல.
நடுவுல நடுவுல.
பாருங்க, வல்லுநர்கள் சொல்றாங்க, யோர்தானுடைய நதியுடைய அகலம் என்னன்னா முன்னூறு கிலோமீட்டரா.
ஆமென். ம்.
இந்த முன்னூறு கிலோமீட்டர் அகலம், இருபத்தி நாலு கிலோமீட்டர் என்னது, முன்னூறு கிலோமீட்டர் நீளம், இருபத்தி நாலு கிலோமீட்டர் அகலம்.
அகலம்,
அப்புறம் ஏறக்குறைய தொண்ணூறு அடி என்னன்றாங்க, ஆழம்ன்றாங்க.
ஆழம்.
இப்ப தொண்ணூறு அடி ஆழத்துல கிருபா கிருபையை தூக்கிட்டு அந்த ஆசாரியர்கள் நிக்கிறாங்க.
ஆமென்.
எதுக்கு நிக்கிறாங்களா? இந்த ஜனங்க கடந்து போக மட்டும் நிக்கிறாங்களா?
எஸ், ஆமென்.
இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க உங்க வாழ்க்கையில் இருக்க இந்த போராட்டம் அதை நீங்க தாண்டி போக மட்டும் கிருபை உங்களுக்காக நடு கடல்ல நிக்க போகுதுங்க.
ஏசப்பா, ஏசப்பா, நன்றி ராஜா. ஆண்டவரே,
ஆமென்.
ஆமென், ஆமென்.
நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்றாங்களே, நான் ரோட்ல நிக்க வைக்கிறேன்னா பாரு, உன்னை ஒண்ணுமில்லாம ஆக்குறேன்னா பாருன்னு சவால் விடுறாங்களே.
இயேசுவே, ஆமென் அப்பா, உமக்கு நன்றி ராஜா.
இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க கடந்து போக மட்டும், இந்த போராட்டத்தை கடந்து போக மட்டும், இந்த கடனை கடந்து போக மட்டும், இந்த வியாதியை கடந்து போக மட்டும், இந்த வேதனைகளை கடந்து போக மட்டும், until you cross this Jordan, I will stand in midst of the Jordan.
ஆமாப்பா, ஆமாப்பா, இயேசுவே, இயேசுவே, amen. In the name of Thank you, Father.
நான் இந்த யோர்தான் நடுவுல நின்னுட்டு இந்த பாதாளத்துக்குள்ளாக நின்னு உன்னைய நான் கடந்து போக பண்ணுவான்.
ஆமென் அப்பா, ஆமென் ஆண்டவரே.
கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க கடந்து போவீங்க. கமெண்ட் பண்ணுங்க, for surely I will cross over.
கடந்து போவீங்க. நான் கண்டிப்பா நான் கடந்து போவேன்.
For surely I will cross over.
நிச்சயமாய் நான் கடந்து போவேன்.
இன்னைக்கு எந்த ஆழத்துல இருக்கிறீங்கன்னு தெரியலீங்க, ஆனா கடந்து போக பண்ணும்படியாக கிருபை இறங்கி வருகிறது.
ஆமென் இயேசுவே, நன்றி அப்பா.
கிருபை இறங்கி வருது. அவர் ரோட்ல வந்து நிக்கிறாருங்க, அவர் நடு ஆழத்துல வந்து நிக்கிறாருங்க.
ஏசப்பா உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா.
கல்வாரி சிலுவையில வாசிச்சு பாக்குறோமே, அந்த சிலுவையில நடு என்னது ஊருக்கு மத்தியில அவர் என்ன பண்றாரு? அந்த வனாந்தரத்துல போய் நின்று எல்லாருக்கும் முன்பாக அவர் என்ன பண்றாரு? அவர் ஜனங்களுக்கு முன்பாக நிர்வாணமா தொங்கி பாதாளம் வரைக்கும் சென்று உங்களை மீட்டு கொண்டு வந்த தெய்வம் இந்த கடன்ல இருந்து உங்களை மீட்டு கொண்டு வருவார், இந்த வியாதியிலிருந்து மீட்டு கொண்டு வருவார், இந்த பிசினஸ் ஃபெயிலியர்ல இருந்து மீட்டு கொண்டு வருவார், இந்த ஃபேமிலி ப்ராப்ளம்ல இருந்து மீட்டு கொண்டு வருவார்.
ஆமென் அப்பா, ஆமென். ஷபலகர பலகர பலகர. ஆமா,
உங்க குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள், உங்க திருமணத்தில் இருக்கிற போராட்டங்களிலிருந்து அவர் உங்களை மீட்டு கொண்டு வந்து உங்களுக்கு கர்த்தர் ஜெயத்தை தரப்போகிறார்.
ஆமென்,
இந்த அக்டோபர்ல நீங்க ஜெயிக்க போகிறீங்க.
ஆமென், ஆமென்,
இந்த அக்டோபர்ல நீங்க கடந்து செல்ல போறீங்க. இந்த அக்டோபர்ல நீங்க முன்னாடி போக போறீங்க.
ஆமென்.
உங்களை பின்னோக்கி கொண்டு போகிற அசுத்த ஆவிகளை கர்த்தர் துரத்தி ஜெயம் எடுக்க கர்த்தர் செய்ய போகிறார்.
Yes, yes, yes. ஆமென், ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, நான் ஜெயித்திடுவேன்.
நான் ஜெயித்திடுவேன்.
கர்த்தருடைய பலத்தால ஜெயிப்பேன்.
கர்த்தருடைய பலத்தால ஜெயிப்பேன்.
கர்த்தருடைய பலத்தால நாங்க முன்னேறுவேன்.
கர்த்தருடைய பலத்தால முன்னேறுவேன்.
ஹல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா, ஆமென்.
நான்காவதாக, மன்னிக்கணும், ஐந்தாவதாக கர்த்தர் உங்களை பாருங்க என்ன செய்ய போகிறாரு பாருங்க.
ஐந்து.
ஹல்லேலூயா.
நன்றி அப்பா.
பதினாலாவது வசனம், நாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிப்போம்.
ஜனங்கள் யோர்தானை கடந்து போக தங்கள் கூடாரங்களிலிருந்து புறப்பட்டார்கள்.
ம்
ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்னே சுமந்து கொண்டு போய் யோர்தான் மட்டும் வந்தார்கள்.
ம்
யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம்.
இல்ல இல்ல நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், நாலாம் அதிகாரம் பதினாலாம். ம் ம்
அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார்.
அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேல் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். அப்புறம்
அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போலவே
அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போலவே
அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள்.
ஒரு நாள் இல்ல, மோசே கூட கல்லை தூக்கி வீச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா யோசுவாக்கு விரோதமா ஒரு தடவை கூட கல் எடுக்கல.
ஆம்,
ஏன் தெரியுமா? கர்த்தர் கூட இருந்தார். இந்த அக்டோபர்ல நான் சொல்றேன், உங்க முன்னோர்கள் இழந்ததை நீங்கள் இழக்க மாட்டீர்கள்.
கர்த்தர் கர்த்தர் செய்தார். ஆமென், amen.
Amen. What your forefathers lost, you will not be lost.
I will not lost.
Amen. Comment பண்ணுங்க, I will not lose anything.
Yes. I will not lose anything.
எதையும் இழந்து போக மாட்டீர்கள்.
நான் இழந்து எதையும் இழந்து போக மாட்டேன்.
இந்த அக்டோபர்ல எதெல்லாம் இழந்து போனீங்களோ, எதெல்லாம் உங்க தாய் தகப்பன்கள் இழந்தாங்களோ, மோசே ஆவிக்குரிய தா தகப்பனாக இருக்கிறார் யோசுவாக்கு.
ஆமா ஷகா லாகா ரிகா லாபா ரிகா லாபா ரா. ஆமா
மோசே இழந்து போகிறார், ஆரோன் இழந்து போகிறார், ஜனங்கள்லாம் கள்ள தூக்கி வீச பாக்குறாங்க. ஆனா யோசுவாக்கு விரோதமா ஒருத்தர் கை நீட்டல, ஒருத்தர் வாய் பேசல, ஒருத்தர் கள்ள தூக்கல. ஏன்னா பயத்தை கர்த்தர் என்ன பண்ணார், இந்த ஜனங்களுக்குள்ளாக கொடுத்தார். ஆமென். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேங்க, உங்க குடும்பத்திலே யாரும் ஆசீர்வதிக்கப்படாத ஆசீர்வாதத்தினால இந்த அக்டோபர்ல கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிக்க போகிறார்.
ஏசப்பா, ஆமென் ஏசப்பா,
கமெண்ட் பண்ணுங்க, நியூ பிளெஸிங்ஸ், புது ஆசீர்வாதங்கள், புதிய ஆசீர்வாதங்கள் அக்டோபரில் என் மேலாக, என் குடும்பத்தின் மேலாக, என் சரீரத்தின் மேலாக, என் வியாபாரத்தின் மேலாக, என்னுடைய வருமானத்தின் மேலாக, எங்க ஊழியத்தின் மேலாக கர்த்தர் ஊற்ற போகிறார்.
ஆமென். நியூ பிளெஸிங்ஸ், புது ஆசீர்வாதங்கள், புதிய ஆசீர்வாதங்கள் அக்டோபரில் ஏன் மேலாக, ஏன் குடும்பத்து மேலாக, ஏன் சரீரத்து மேலாக, ஏன் வியாபாரத்து மேலாக, வருமானத்தின் மேலாக, எங்க ஊழியத்தின் மேலாக கர்த்தர் ஊற்ற போகிறார்.
புது ஆசீர்வாதம் வருங்க. இந்த ஐந்து ஆசீர்வாதம் ஐயோ மோசேக்கே நடக்காதது யாருக்கு நடக்குது? யோசுவாக்கு நடக்குது.
யோசுவாக்கு நடக்கும்.
மோசே இந்த ஜனங்களை கானானுக்கு கொண்டு போகும்படியாக மீட்டு கொண்டு வந்து வந்தாரு. ஆனா நடுவுல அந்த யோர்தானுக்கு முன்பாகவே அவரை கர்த்தர் எடுத்துக்கொண்டார். ஆனா யோசுவா அந்த மீட்டு கொண்ட அந்த நாள் முதல் கொண்டு யோர்தான்ல கடந்து அவர்களை கொண்டு போய் கானான் தேசத்தை சேர்த்து பிரித்து கொடுக்கிற நாள் வரைக்கும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை கனப்படுத்தினார்.
எஸ், ஆம்,
What your forefather lost, you will never lose it. ஆமா, உங்களுடைய முற்பிதாக்கள் இழந்ததை நீங்கள் இழக்க மாட்டீர்கள்.
எஸ்,
ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார், புதிய கிருபையை கொடுக்க போகிறார், புதிய அபிஷேகத்தை கொடுக்க போகிறார், புதிய வரங்களை கொடுக்க போகிறார், புதிய அதிகாரங்களை கொடுக்க போகிறார்.
ஆமென், ஹல்லேலூயா, ஆமென் அப்பா, நன்றி அப்பா, ஆமென், ஆமென், I receive it.
கமெண்ட் பண்ணுங்க, new authority, new authority, new authority.
Amen, amen. புதிய அதிகாரங்கள், புதிய அதிகாரங்கள், புதிய அதிகாரங்கள்
இந்த ஐந்து ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு அக்டோபர்ல செய்ய போகிறார்.
செய்ய போகிறார்.
ஆமென், ஆமென்.
ஆமென்,
அல்ல, எல்லாரும் எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க?
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்க போகிறோம்.
எஸ் கர்த்தாவே.
இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, நீங்க யோசுவாக்கு சொன்னீங்களே, உனக்கு நான் அதிசயத்தை செய்வேன், உங்களுக்கு ஆச்சரியத்தை செய்வேன் சொன்னீங்களப்பா.
ஷபா லாகா ராபா லாகா ராபா. ஆமென். ஆமாப்பா,
ஆண்டவர், உன் பேரை பெருமைப்படுத்தி ஆச்சரியப்படுத்துவேன், உன் எதிரிகளை உனக்கு முன்பாக துரத்தி ஆச்சரியப்படுத்துவேன்.
ஆமாராஜ், ஆமாராஜ்.
ஆமென்.
ஆமென்.
சோத்திரம். யோர்தானை கடந்து போக மட்டும் உன்னை கீழே இழுக்கிற சக்திகளை மிதிக்கிற, அதை நீ தாண்டு மட்டும் நான் உனக்காக வந்து இந்த யோர்தானின் தண்ணீரை மிதிப்பேன்னு சொல்லி நீங்க கனப்படுத்தி அதிசயப்படுத்துனீங்கப்பா.
ஷபலகா ரபலகா ரபலகா. ஆமென். இயேசுவே, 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 ஜீவனுள்ள தேவனே.
ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. யோர்தானை புரண்டி ஓடி வருகிற யோர்தானை தடுத்து நிறுத்துனீங்க, எங்களை கீழே இழுக்கிற வல்லமைகளை மிதிச்சிட்டீங்கப்பா.
ரபா பாபா பாபா லகா ரபா லகா. எஸ் ஜீசஸ்.
ஆமென்.
ஆமென்.
சோத்திரம்ப்பா. கர்த்தருடைய கரம் எங்க வாழ்க்கையில பலமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறதுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா.
லாபா பாபா. ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. நீ நல்ல தெய்வனப்பா.
லாகா லாகா ராபா லாகா ராபா லாகா ரா.
ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. எங்களுடைய தடைகளை நீங்க மிதிக்க போறீங்கப்பா.
நீங்க மிதிக்க போறீங்கப்பா.
ஆமாப்பா, நாங்க அந்த தடைகளை தாண்டும் மட்டும், நாங்கள் இந்த போராட்டத்தை கடந்து போக மட்டும் கிருபையை கொடுத்து எங்களை பலப்படுத்துவீங்கப்பா.
ஆமென் ஏசப்பா, ஆமென் இயேசுவே. பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க ஏசப்பா.
ஆமாப்பா, மோசே இழந்து போனாருப்பா. மோசேவை ஜனங்க கள்ள தூக்கி அடிக்க பார்த்தாங்கப்பா.
ஆமாப்பா,
ஆனா எங்களை அடிக்க விட மாட்டீங்க. எதெல்லாம் நாங்க எங்க தாய் தகப்பன் இழந்தாங்களோ, எதெல்லாம் எங்க முன்னோர்கள் இழந்தாங்களோ, எங்களை இழக்க விட மாட்டீங்க.
விட மாட்டீங்க ஆண்டவரே.
ஏன்னா ஒரு புதிய கிருபையை தர போறீங்க, ஒரு புதிய அபிஷேகத்தை தர போறீங்க.
Hallelujah. Yes, Jesus.
ரீகல பலதரா ஷபரா கலபானாந்துரி பலதரா.
Rabala, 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 shabalaba.
இப்பொழுதே வல்லமையின் அபிஷேக ஜனங்க மேலாக இறங்கி கர்த்தாவே ஆண்டவரே, எதெல்லாம் உங்களை இழக்க நினைக்கிறாங்களோ அதை இழக்க விடாம கர்த்தர் தடுத்து நிறுத்த போகிறார்.
Amen, amen, amen. இயேசுவே. La, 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 la. Amen, amen, amen.
நிறைய பேர் கடன் தாங்காம வீடு விற்கலாம்னு நினைக்கிறீங்க, உங்க இடத்தை விற்கலாம்னு நினைக்கிறீங்க.
Yes.
கர்த்தர் சொல்கிறார், இந்த அக்டோபர் ஒரு மாற்றம் உண்டாகும். நீங்கள் கடன் வாங்காமல் கடன் கொடுப்பீர்கள்.
Amen. கொடுக்க போகிறீர்கள்.
ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் அதிசயங்களை செய்ய போகிறார்.
ஆமென். அக்கா நாமா லா பரா. I receive it.
ஆமாப்பா, எல்லாருடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்யுங்க, அற்புதங்களை செய்யுங்க.
Amen. அதிசயங்களை செய்யுங்க.
இந்த அக்டோபர்ல எங்க ஜனங்களுக்கு நீங்க அதிசயத்தை செய்ய போவதற்காக துதிக்கிறோம்.
ஆமா ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா.
மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், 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 ஆமென்,
ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அக்டோபரில் கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார்.
ஆமென்.
அக்டோபரில் கர்த்தர் உங்களுக்கு ஆச்சரியத்தை செய்ய போகிறார். கமெண்ட் பண்ணுங்க, சொல்லுங்க, அக்டோபரில் கர்த்தர் எனக்கு ஆச்சரியங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார்.
அக்டோபரில் கர்த்தர் எனக்கு ஆச்சரியங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார்.
You are blessed.
You are blessed.
Amen. இந்த Link copy பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க.
Amen.
அவர்களுக்கும் டெய்லியும் சொல்லுங்க. Daily eleven thirty B to B ஃபேமிலின்ற ஃபேஸ்புக்ல, YouTube சேனல்ல ஃபெய்த் கிளினிக்ன்ற ஒரு ப்ரோக்ராம் வருது. நீங்க இணைந்து கொள்ளுங்கன்னு என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு சொல்லுங்க, அவங்களும் இணைய வைங்க. கர்த்தர் நீங்க பெற்ற இந்த வார்த்தையை அவங்களும் என்ன பண்ணுவாங்க, பெற்று ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நாளை காலை ஐந்தரை மணிக்கு ஒன்னாம் தேதி வாக்குத்தத்த ஆராதனை இருக்கிறது, அதுலயும் இணைந்து கொள்ளுங்க. பார்ட் டூ, இந்த செய்தியோட இரண்டாவது பகுதியை நாளை காலை பேச போகிறோம். ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
Amen.
உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கர்த்தர் இந்த அக்டோபர்ல செய்ய போகிறார்.
Yes.
ஆமென்.
Amen, amen, amen.
காலை ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் இணைந்து கொள்ளுங்க. அக்டோபர் இரண்டாம் தேதி பாஸ்டர் அனிதா கேஜிஎஃப் பெங்களூர்ல என்ன பண்ண போகிறாங்க, ஊழியத்துக்கு வர போகிறாங்க. அதோட போஸ்டர் அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு அந்த ஃபேஸ்புக்லயும் யூடியூப்லயும் நாங்க போட்டிருக்கோம். நீங்க பெங்களூர் பக்கத்துல கேஜிஎஃப் பக்கத்துல இருப்பீங்கன்னா கண்டிப்பா வாங்க. நேரடியா வந்து நீங்க வசனங்களை கேட்டு உங்க மேல கரங்களை வைத்து அவங்க ஜெபிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கர்த்தர் தர போகிறார்.
Amen, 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 amen.
ஆமென். சோ KGF வந்து கேஜிஎஃப் ஃபெய்த் அசம்பிளி சர்ச். ஆமென்.
Amen, amen.
அங்க வந்து பாத்தீங்கன்னா நியர் சாம்பியன் ஹை கிரவுண்ட் கேஜிஎஃப்ல அக்டோபர் ரெண்டாம் தேதி காலையில பத்து மணியிலிருந்து என்ன பண்ண போறது, விசேஷித்த மீட்டிங் நடக்க போகுது. Please come and to join. பெரிய காரியத்தை என்ன பண்ண போற கர்த்தர் செய்ய போகிறார்.
செய்ய போகிறார்.
ஹல்லேலூயா.
Amen, amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.
Bye.